அப்போ வந்து எனக்கு பார்க்கணுன்னு தான் ஆசையாக தான் மேம் இருந்தது. நான் உடனே என்டர் ஆகுறேன். நான் இப்போ தான் உங்களை ஃபஸ்ட் டைம் பார்க்க போகிறேன். அப்போ என்டர் ஆகும்போது சாரே வாண்டடாக கூப்பிடுறாங்க, வா sharvaanica அப்படின்னு கூப்பிட்டோன்னே எனக்கு அப்படியே ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்தது. உதயநிதி சாருக்கு நம்மள தெரிஞ்சிருக்கு அப்படின்னு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அப்புறம் உதயநிதி சார் பக்கத்தில் உட்காரும் போதும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.
தமிழ்நாட்டோட இளம் சாதனையாளர் விருது வந்து ஒவ்வொரு வருஷமும் கொடுப்பாங்க. விளையாட்டுத்துறையில் எந்தெந்த ஃபீல்டில் வந்து சிறப்பாக செஞ்சுருக்காங்களோ அவங்களுக்கு கொடுப்பாங்க. அது மாதிரி ஷர்வானிகாவை இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் செலக்ட் பண்ணி அவளுக்கு வந்து இளம் சாதனையாளர் விருது, தமிழ்நாட்டோட இளம் சாதனையாளர் விருது கொடுத்தாங்க. praggnanandhaaவுக்கு வந்து எட்டு வயசில் வந்து இந்த செஸ் ஃபீல்டில் கொடுத்தாங்களாம். அதுக்கப்புறம் அந்த ஃபீல்டில் வாங்குறது sharvaanica தான் சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதுக்கு சீஃப் கெஸ்ட்டாக வந்து
தீபக் சாஹர் சார் வந்து எனக்கு அந்த யங்கஸ்ட் அச்சீவர் அவார்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஹாய் அப்படின்னாங்க. ஹாய் சார் நான். அப்புறம் congrats you also take அவார்ட்னு S நான்.
அவளோட கனவு வந்து யங்கஸ்ட் உமன் சாம்பியன் ஆகணும், அவள் வேர்ல்டு யங்கஸ்ட் உமன் சாம்பியன் ஆகணும்னு சொல்கிறா. நிறைய காம்படிஷன் நிறைய கலந்துக்கிட்டு வேர்ல்டு நம்பர் ஒன் ஆகணும், அவளோட ரேட்டிங் பாயிண்ட்ஸ் வந்து அதிகமாக ஏற்றணும் அப்படிலாம் சொல்கிறா. அதுக்கு நிறைய டோர்னமெண்ட்ஸ் போகணும், அதுக்கு நிறைய செலவாகுது. எங்களை எப்போதுமே என்கிட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா எங்களுக்கு வந்து ஃபினான்ஷியல் சப்போர்ட்டு தான் நிறைய தேவைப்படுது. அந்த ஃபினான்ஷியல் மட்டும் எங்களுக்கு நிறைய இருந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க அவளோட
இப்போ நீங்கள் வந்துட்டு ஒரு இன்டர்வியூவில் சொன்னீங்கல்ல, இந்த மாதிரி எனக்கு உதயநிதி அங்கிளை பார்க்கணும், அவர்கிட்ட இருந்து விஷஸ் வாங்கணும், ஒரு அவார்டு இல்லாட்டி ப்ரைஸ் வாங்கணும் அவர்கிட்ட இருந்து அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரியும் நடந்துருச்சு. இன்ஃபேக்ட் நீங்கள் ஸ்டேஜ் வந்து அவர் பக்கத்துலேயே கூட உட்காந்துருந்தீங்க. ஸோ எப்படி இருந்துச்சு அந்த மொமெண்ட் உங்களுக்கு? ஏன்னா நீங்கள் ரொம்ப விஷ் பண்ணீங்க இது நடக்கணும் அப்படின்னு, அது வந்து நிறைவேறிடுச்சு. அது எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
அப்போ வந்து எனக்கு பார்க்கணுன்னு தான் ஆசையாக தான் மேம் இருந்தது. நான் உடனே என்டர் ஆகுறேன். நான் இப்போ தான் உங்களை ஃபஸ்ட் டைம் பார்க்க போகிறேன். அப்போ என்டர் ஆகும்போது சாரே வாண்டடாக கூப்பிடுறாங்க, வா sharvaanica அப்படின்னு கூப்பிட்டோன்னே எனக்கு அப்படியே ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்தது. உதயநிதி சாருக்கு நம்மள தெரிஞ்சிருக்கு அப்படின்னு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அப்புறம் உதயநிதி சார் பக்கத்தில் உட்காரும் போதும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.
அவர்கிட்ட என்ன பேசுனீங்க நீங்கள்? ஏதாவது பேசுனீங்களா?
நான் வந்து ஒவ்வொரு தடவையும் சார் வந்து ஃபஸ்ட் டைம் நான் ஜார்ஜியா வின் பண்ணப்போ பிரான்ஸ் மெடல் வின் பண்ணப்போ பார்த்தேன் மேம். அதுக்கப்புறம் காமன்வெல்த்து போகிறேன் அதுக்காண்டி அப்போது போனப்போ சார் வந்து எனக்கு one lakh ninety five thousand கொடுத்து அனுப்புனாங்க. அதே மாதிரி ஜெயிச்சுட்டு வந்து கப்போட சார்கிட்ட கொடுத்தேன். சார் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டு இந்த மாதிரி நீ ஜெயிச்சுட்டு இரு, நான் உனக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஓகேன்னு சொன்னாங்க மேம். அதுக்கப்புறம் இப்போது நான் வந்து இப்போது நான் வேர்ல்டு அல்பேனியாவில் வின் பண்ண வின் பண்ணதுக்கப்புறம் அதுக்கப்புறம் youngest woman candidate master in Asia ஆயிருக்கேன் மேம், டபிள்யூசிஎம்னு. ஸோ வேர்ல்டு நம்பர் டூவில் இருக்கேன். வேர்ல்டு நம்பர் ஒன் வர ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த ரெண்டும் இதுக்கும் நான் இன்னும் சாரை போய் மீட் பண்ணல மேம். ஸோ அதுக்காண்டி இப்போ போய் மீட் பண்ணிட்டு வந்திருக்கேன்.
நீங்க வந்துட்டு கிரிக்கெட்டர் தீபக் சஹாரையும் மீட் பண்ணீங்கல்ல, அப்ப அவர் கூட நடந்த அந்த ஜேர்னி, அந்த ஒரு ஃபியூ மினிட்ஸ் ஆஃப் இன்டராக்ஷன்லாம் இருந்திருக்கும்ல, அவர்கிட்ட என்ன பேசுனீங்க, என்ன என்ன மாதிரி ஒரு சூழ்நிலையில நீங்க அவரை மீட் பண்ணீங்க, அதெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்களேன் sharvaanica.
டிஎன்எஸ்ஜேவும் இந்தியன்
இந்தியா சிமெண்ட்ஸும் வந்து தமிழ்நாட்டோட இளம் சாதனையாளர் விருது வந்து ஒவ்வொரு வருஷமும் கொடுப்பாங்க. விளையாட்டுத்துறையில் எந்தெந்த ஃபீல்டில் வந்து சிறப்பாக செஞ்சுருக்காங்களோ அவங்களுக்கு கொடுப்பாங்க. அது மாதிரி ஷர்வானிகாவை இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் செலக்ட் பண்ணி அவளுக்கு வந்து இளம் சாதனையாளர் விருது, தமிழ்நாட்டோட இளம் சாதனையாளர் விருது கொடுத்தாங்க. இதில் வந்து praggnanandhaa வுக்கு வந்து எட்டு வயசில் வந்து இந்த செஸ் ஃபீல்டில் கொடுத்தாங்களாம். அதுக்கப்புறம் அந்த ஃபீல்டில் வாங்குறது sharvaanica தான் சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதுக்கு சீஃப் கெஸ்ட்டாக வந்து இந்த இவர்
தீபக் சாஹர் சார் வந்து எனக்கு அந்த யங்கஸ்ட் அச்சீவர் அவார்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஹாய் அப்படின்னாங்க. ஹாய் சார் நான். அப்புறம் கங்க்ராட்ஸ், நீ you also take award நான். எஸ் சார் நான். ஓகே.
இப்போ வந்துட்டு நீங்க ஒரு நல்ல ஒரு ஜேர்னில நீங்க போயிட்டு இருக்கீங்க. போகும்போது நிறைய அப்டக்கிள்ஸ்லாம் வரும். அண்ட் வந்து நீங்க ஒரு விஷயம் வந்துட்டு இது இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைப்பீங்களா மேம்? அப்படி வந்துட்டு என்ன விஷயம் இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
இப்போது எங்கள் சைட்லேருந்து எல்லாமே வந்து நல்லா பண்ணிகிட்ருக்கோம் மேம் அப்படின்னு நான் நம்புகிறேன்.
நல்லா பண்றீங்க, நம்புறேன், நல்லா பண்றீங்க.
sharvaanica வந்து அவளோட லெவலில் வந்து அவள் பெஸ்ட்டாக ட்ரை பண்ணிகிட்டே இருக்கா மேம். ஆக்சுவலி அவளுக்கு வந்து சின்ன வயசில் வந்து நம்ம டிஸ்ட்ரிக்டில் ஜெயிச்சா போதும்னு நினச்சா, அப்புறம் ஸ்டேட்டில் ஜெயிச்சா போதும்னு நினச்சா, அப்புறம் வந்து நேஷ்னலில் வந்தால் போதும்னு நினச்சா, அப்புறம் ஏஷியன், காமன்வெல்த்து, வேர்ல்டு அப்படின்னு அவளோட ட்ராவலில் வந்து அவள் தொடர்ந்து முன்னேறிட்டே தான் இருக்கா. அவளோட கிரேட் வந்து அதிகமாகிட்டே இருக்குது. ஆனால் நாங்கள் எக்கனாமிக்கல் வைஸில் நாங்கள் வந்து அப்படியே ரிவர்ஸ் ஆர்டரில் தான் போயிட்டுருக்கோம். ஏன்னா அச்சீவ்மெண்ட்டை அதிகரிக்க அதிகரிக்க அவள் இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து நிறைய காம்படிட் பண்ண வேண்டியதாக இருக்குது, நிறைய டோர்னமெண்ட் போக வேண்டியதாக இருக்குது. நம்மளுக்கு கிடைக்கிற சப்போர்ட் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு தான் மேம் கிடைக்கும், எல்லாத்துக்கும் கிடைச்சிடாது. நம்ம இன்னும் சொல்ல போனால் இங்கே நிறைய லோக்கலில் இந்தியாவுக்குள்ளே நிறைய டோர்னமெண்ட் விளையாண்டாதான், ப்ராக்டிஸ் ஆனால் தான் நம்ம வெளில போய் காம்படிட் பண்ண முடியும். இப்போ இங்கே விளையாடுறதுக்கே எங்களுக்கு வந்து நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. sharvaanica வந்து அவளோட லெவலில் வந்து பார்த்திங்கன்னா ப்ராக்டிஸ் பண்ணுறது, கிளாஸ் அட்டன் பண்ணுறது, அவள் டைமை வேஸ்ட் பண்ணாமல் ஒர்க் பண்ணுறது, இதெல்லாம் அவள் சைட்லேருந்து கொடுத்துட்றா. அழைச்சிட்டு போகிறது, ஃபேமிலி சப்போர்ட் அதுவும் இருக்குது. ஆனால் ஒரு பெரிய லெவலில் போகணும், அவளோட கனவு வந்து யங்கஸ்ட்டு உமன் சாம்பியன் ஆகணும், வேர்ல்டு யங்கஸ்ட் உமன் சாம்பியன் ஆகணும்னு சொல்கிறா. நிறைய காம்படிஷன் நிறைய கலந்துக்கிட்டு வேர்ல்டு நம்பர் ஒன் ஆகணும், அவளோட ரேட்டிங் பாயிண்ட்ஸ் வந்து அதிகமாக ஏற்றணும் அப்படிலாம் சொல்கிறா. அதுக்கு நிறைய டோர்னமெண்ட்ஸ் போகணும், அதுக்கு நிறைய செலவாகுது. எங்களை எப்போதுமே என்கிட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா எங்களுக்கு வந்து ஃபினான்ஷியல் சப்போர்ட்டு தான் நிறைய தேவைப்படுது. அந்த ஃபினான்ஷியல் மட்டும் எங்களுக்கு நிறைய இருந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க அவளோட கனவை வந்து நாங்கள் சீக்கிரம் எட்டி பிடிச்சிருவோம். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறது, வேண்டுதல் வைக்கிறது எல்லாமே வந்து எங்களோட ஃபினான்ஷியல் சப்போர்ட்டுக்காக தான் மேம். நல்ல ஸ்பான்சர் கிடச்சிச்சின்னா அவளோட அச்சீவ்மெண்ட்டை வந்து சீக்கிரம் எட்டி பிடிப்பா மேம்.
கண்டிப்பா வந்துட்டு ஸ்பான்சர்ஸ் கிடைப்பாங்க. ஃபினான்ஷியலி சப்போர்ட் வந்துட்டு கண்டிப்பா உங்களுக்கு வரும். அண்ட் ஷர்வானிகா வந்துட்டு அவங்களோட aim world's youngest women champion, அதுவும் தமிழ்நாட்டிலேருந்து அவங்க தான் ஃபஸ்ட்டு வருவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை எங்கள் எல்லாருக்கும் இருக்குது. அண்ட் அது கண்டிப்பாக நடக்கும். ஸ்கூல் லெவலில் வந்துட்டு இவங்களுக்கு எந்த மாதிரி சப்போர்ட் கிடைக்குது? ஷர்வானிகாவுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணுறாங்க ஸ்கூல் சைட்ல இருந்து மேம்?
ஸ்டார்டிங்கில் எங்கள் ஊரில் தான் படிச்சுட்டு இருந்தாங்க ரெண்டு குழந்தைங்களுமே ஸ்கூலு. இப்போது இவ செஸ்ஸில் வந்து தொடர்ந்து வின் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால இங்கே செஸ்ஸுக்கு வந்து இப்போ சென்னை வேலம்மாள் ஸ்கூல் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க மேம். இப்போ இவங்க ரெண்டு குழந்தைங்களையுமே கொண்டு அழைச்சிட்டு வந்து இப்போ இவளுக்கு மேலே அயனம்பாக்கத்துலேயும் பெரிய பாப்பாவுக்கு முகப்பேர் மெயின் ஸ்கூல்லையும் வந்து ஃப்ரீ எஜுகேஷன் கொடுத்துருக்காங்க மேம். ரெண்டு குழந்தைங்களுக்குமே இப்போ அவங்க ஸ்கூல் எஜுகேஷன் லெவலில் நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க மேம். செஸ் கேரியருக்கும் அவங்க சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க மேம்.
ஓகே. ஸோ எந்தெந்த ஏஜ் குரூப் பீப்புள் கூடலாம் நீங்கள் வந்து செஸ் விளையாடுறீங்க ஷர்வானிகா?
நான் வந்து நாலு வயசு ஆறு வயசுலேருந்து வயசானவங்க வரைக்கும் சிக்ஸ்டி ஏஜ் வரைக்குமே விளாண்டுருக்கேன். ஓப்பன்னா வந்து ஓப்பன்னா யாருனாலும் விளையாடலாம். நாலு வயசுலேருந்து நைன்ட்டி வரைக்குமே ஆடலாம். அதுக்கு பேர் தான் ஓப்பனு.
ம்.
அதில் தான் நான் இப்போ தொடர்ந்து ஃபஸ்ட்டு வந்துட்டுருக்கேன்.
எனக்கு லைட்டாக மனசு வலிக்குது. நீங்கள் வந்துட்டு அறுபது வயசு இருக்கிறவங்க வரைக்கும்லாம் விளாண்டு ஜெயிச்சிருக்கீங்க வேற. நான்லாம் எங்கள் வீட்டில் எங்கள் அண்ணன் கூட ஜெயிக்கிறதே எனக்கு ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். அப்படியே தட்டி தடுமாறி ரொம்ப திக்கி போய் லாஸ்ட்டில் ப்ளீஸ் என்னைய ஜெயிக்க விடு அப்படின்னு கெஞ்சி கேட்டு நான் ஜெயிப்பேன். நீங்கள் இவ்வளோ டேலண்டடாக இவ்வளோ கோச்சிங் எடுத்து பண்ணுறீங்க, ரொம்ப சூப்பர். அண்ட் வந்துட்டு ஃபுல் டே கோச்சிங் நடக்கும்ல உங்களுக்கு?
ஆமாம்.
அது எப்படி ஸ்கூல்னும் இருக்குமே, அப்போ எப்படி ஃபுல் டே கோச்சிங் போவாங்க?
இல்லை, இவங்களுக்கு வந்து எக்ஸாம் மட்டும் எழுதுவா. இப்போ இவ வந்து ஹட்சன் செஸ் அகாடமின்னு சொல்லி திருத்தங்கல்ல இருக்குது. அங்கே தான் ஜிஎம் விஷ்ணு பிரசன்னா சார்கிட்ட படிக்கிறாங்க. அங்கே வந்து ஸ்கூல் மாதிரியே நடக்கும். காலையில் ஒரு எட்டு பத்துக்கு ஆட்டோ வந்துடும், அதில் போயிடுவாங்க. போயிட்டு அங்கே லன்ச் எல்லாமே கொடுத்து அனுப்பிடணும். ஜூஸ், ஸ்நாக்ஸ் எல்லாமே கொடுத்து அனுப்பிடுவோம். அங்கேயும் ப்ரொவைட் பண்ணுவாங்க. அதை முடிச்சுட்டு நாலரை மணி வரைக்குமே கிளாஸ் இருக்கும். கோச்சஸ் நிறையா இருக்காங்க, ஒரு ஆறு ஏழு கோச்சஸ் இருக்காங்க. அவங்க எல்லாம் முடிச்ச அப்புறம் நாலரை டு அஞ்சரை வந்து ஸ்போர்ட்ஸ் வேணும், ஆக்டிவிட்டி வேணும், கிரவுண்ட் ப்ராக்டிஸ் வேணும்னு டென்னிக்காயிட்டுக்கு ஒன்று அனுப்புவாங்க. அதையும் முடிச்சுட்டு அவள் ஒரு ஆறு மணி போல் தான் ஸ்கூல் மாதிரியே தான் வருவாள். அதாவது செஸ்ஸை வந்து ஒரு கோர்ஸாக படிக்கிறா.
ஓகே.
செஸ்ஸை வந்து கேமாக சும்மா பார்ட் டைமாக படிக்காமல் செஸ்ஸை வந்து அதிகமாக அங்கே படிக்கிறா. வீட்டுக்கு வந்து ஸ்கூல் ஸ்டடீஸை வந்து என்கிட்ட கேட்டு படிச்சுக்குவா.
ஓ, நீங்க கத்து தரீங்க ஹோம் ஸ்கூலிங் மாதிரி.
நான் படிச்சுக்குவா. ஹோம் ஸ்கூலிங் மாதிரி.
ஓகே.
அப்புறம் எக்ஸாம் மட்டும் வந்து எழுதிட்டு வருவா. இங்கே சென்னை.
எக்ஸாம் ஸ்கூலுக்கு நேரா.
ஆமாம்.